ஜி, இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, வாழ்க்கையில் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சாலும் வீட்டில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அது போக எதிரிகளால் பிரச்சனையும் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளிலேருந்து விடுபட எந்த வகையான எந்திரத்தை வழிபடணும்?
இப்போ சிலருடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து கஷ்டங்கள், நஷ்டங்கள், அதுபோக வந்து எதிராளி பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க வந்து. இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாராகி இயந்திரத்தை வந்து பயன்படுத்த சொல்லியிருக்காங்க வந்து. அதாவது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், தடைகள், கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் இந்த வாராகி இயந்திரத்தை நம்ம முறையாக வீட்டில் வைத்து வழிபட்டு அதற்கான மந்திரத்தை சொல்லி கொண்டு வந்தால் இந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடலாம்.
ஆன்மீக அன்பர்களே, முறையாக சுத்தி செய்து அஞ்சனமிட்டு மந்திர உருசக்தி ஏற்றப்பட்ட யந்திரங்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் தொடர்பு கொள்ளவும்.